அதிமுகவில் பிளவுபட்டு இருப்பவர்கள் ஒன்றிணைய வேண்டும் என்பதே நமது மக்கள் முன்னேற்ற கழகத்தின் விருப்பம் என அக்கட்சியின் நிறுவனர் ஜெகநாத் மிஸ்ரா தெரிவித்துள்ளார். தேனி மாவட்டம் கம்பத்தில் செய்தியாளர்களை சந்தித்த நமது மக்கள் முன்னேற்ற கழகத்தின் நிறுவன தலைவர் ஜெகநாத் மிஸ்ரா, எம்ஜிஆர் மற்றும் ஜெயலலிதா பாதுகாத்து வந்த அதிமுக பிளவுபட்டுள்ளதாகவும் பிளவுபட்டு உள்ளவர்கள் அனைவரும் ஒன்றிணைய வேண்டும் என்பதே நமது மக்கள் முன்னேற்ற கழகத்தின் விருப்பம் என்றும் தெரிவித்தார். மேலும் கரூரில் நடைபெற்ற துயர சம்பவத்திற்கு தமிழக காவல்துறையும் தவெகவும் தவறு செய்துவிட்டது என்று குற்றம் சாட்டிய அவர், உரிய பாதுகாப்பு முறைகளை செய்திருந்தால் உயிர் பலியை தடுத்திருக்கலாம் என்று தெரிவித்தார்.
எங்க கொள்கையை ஒத்து வரணும். நாங்கள் எங்க அடிப்படையான எங்களுக்கான கொள்கை இருக்கு. தூய நீர், தூய காற்று, தூய மண் வளம், எதிர்கால சந்ததிகளை பற்றி சிந்திக்கக்கூடிய கொள்கை சார்ந்த எங்களுடைய கொள்கைகளை ஏற்கக்கூடிய அரசியல் கட்சியுடன் நாங்கள் கூட்டணி அமைக்க வாய்ப்பு இருக்கிறது. மக்கள் சார்ந்து மக்களுக்கான கோரிக்கையிலும் கொள்கையிலும் முன்தாங்கி நாங்கள் செல்ல இருக்கின்றோம். மக்களின் கட்சியாக எங்களுடைய நமது மக்கள் முன்னேற்ற கழகம் இருக்கும். இது ஒவ்வொரு மக்களின் முன்னேற்றத்துக்கான இயக்கம். தமிழக வெற்றி கழகத்தின் மீதும் தவறு இருக்கிறது. அங்கு பாதுகாப்பு இருந்த தமிழக காவல்துறையின் மீதும் தவறு இருக்கிறது. ரெண்டு பேருமே ஜாக்கிரதையாக இருந்தால் உயிர் பலியை தடுத்திருக்கலாம். ஒண்ணு. இப்ப அங்க ஒரு சம்பவம் நடைபெற்றுச்சு. அங்க ஒரு சம்பவம் வந்து நடைபெற்றுச்சு. அதுக்கு பிறகு ரொம்ப வந்து இப்ப எங்களை மாதிரி வளரக்கூடிய அரசியல் கட்சிகளுக்கு கட்டுப்பாடுகளை அதிகமாக விதிப்பது வந்து அது ஏற்புடையது அல்ல. நாங்கள் 100க்கு 100ஆக பாதுகாப்பு ஏழு மாநாடுகளை நடத்தியிருக்கோம். கடந்த காலங்களில் 7 மாநாடுகளை நடத்தியிருக்கோம். ஆனா இப்ப வந்து கரூரை காரணம் காட்டி எதற்கெடுத்தாலும் அரசாங்கமும் மற்ற வழிமுறைகள்ல தடுப்புகளை வைப்பது எங்களை போன்ற அரசியல் கட்சிகள் வளர்ந்து வருவதில் அது மிக கடுமையாக இருக்கும்.